ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுவையான சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்பவே ஈஸிங்க, சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து தேவையான அளவு நீங்கள் எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு கொஞ்சம் ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ கடுகும் ஜீரகமும் பார்த்திங்கன்னா நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வெடி வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ நம்ம பெரிய வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய வெங்காயம் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த 2 பெரிய வெங்காயத்தையும் போட்டு அதுவும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து சீக்கிரம் வதங்கும். வெங்காயமும் தக்காளியும் எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா நீல வாக்கில் நம்ம கட் பண்ணும்போது சீக்கிரம் வதங்கும். இப்போ வெங்காயத்தை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தழை 2, புதினாத்தழை 2, ரெண்டையும் எடுத்து வச்சு ரெண்டையும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு அதை நல்லா வதக்கிக்கோங்க. பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு பூண்டு, அப்புறம் இஞ்சி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு இஞ்சி, இது எல்லாமே சேர்த்து நான் அரைச்சி வச்சுருக்கிறேன். அதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது மட்டும் சேர்த்துக்கலாம். ஆனால் நம்ம சின்ன வெங்காயத்தை அரைச்சி அந்த விழுதை சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா குழம்பு வந்து கொஞ்சம் திக்காக கொஞ்சம் கிரேவி இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ அதே நல்லா சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். நல்லா எண்ணெயில நல்லா வதங்கட்டும். இப்போ தக்காளி பழம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய சைஸ் தக்காளி பழம் நான் வந்து ஒரு 3 தக்காளி பழம் கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை நல்லா கட் பண்ணி அதே போல் இதுலேயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி வந்து சீக்கிரம் வதங்கணுங்கிறதுக்காண்டி லைட்டாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்து நல்லா அதே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துருக்கனால நீங்கள் கடைசியில் உப்பெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா தக்காளியும் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி இது எல்லாமே சூப்பராக நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி நல்லா வந்து கிரேவி டைப்பில் நல்லா வந்துருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மசாலா ஐட்டம்லாம் சேர்த்துக்கலாம். அதுக்கு வந்து நான் சிக்கன் மசாலா தான் நான் எப்போயுமே சிக்கன் கிரேவிக்கு சேர்ப்பேன். சிக்கன் மசாலா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க.
அப்புறம் கறி மசால் பொடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. அதே போல் கரம் மசாலா வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. அப்புறம் மஞ்சள் தூளும் ஒரு கால் டீஸ்பூன். மிளகாய் தூள் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. ஏன்னா நான் ஆல்ரெடி நம்ம சிக்கன் மசாலா இந்த பவுடரெலாம் சேர்க்கும்போது அதிலே கொஞ்சம் காரம் இருக்கும். அதனால் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதையும் நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. அந்த பச்சை வாசனை அந்த மசாலா ஐட்டத்துலேயும் போகணும் அந்தளவுக்கு. இப்போ அது நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் தயிர் வந்து பார்த்திங்கன்னா நான் அரை பாக்கெட் தயிர் எடுத்துக்கிறேன். இந்த 10 ரூபா பாக்கெட் வரும் பார்த்திங்களா, அதில் அரை பாக்கெட் தயிரையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தயிர் சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சாட்டம் நல்லா வெந்துடும். இப்போ நான் வந்து அரை கிலோ சிக்கன் எடுத்துக்கிறேன். அரை கிலோ சிக்கனை வந்து நல்லா வந்து 3 டைம் நல்லா வாஷ் பண்ணி நல்லா எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ சிக்கனை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் வாஷ் பண்ண நம்ம கறி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த தட்டோடு அப்படியே சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம அந்த சிக்கனோட இஞ்சிருக்க தண்ணியில் அதில் இருக்கும். அப்படியே சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கவுச்சி வாடை அடிக்கும். அதனால் வந்து தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வெறும் சிக்கனை மட்டும் அதில் போட்டு சேர்த்துக்குங்க. இப்போ சிக்கனை நல்லா சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி மசாலாவோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ பார்த்துங்க, வதக்கி வதக்கி விட்டு இந்த மாதிரி நல்லா 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்குங்க. மசால் வந்து கொஞ்சம் சிக்கனில் கொஞ்சம் பிடிச்சிரட்டும். இப்போ வந்து கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. நான் வந்து ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா சேர்த்து சுற்றி இருக்கிறது எல்லாத்தையும் நல்லா வதச்சி விட்டுட்டு இப்போ வந்து இந்த டயத்தில் நீங்கள் வந்து உப்பு பார்த்துக்குங்க. உப்பு பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு கரெக்டாக இருந்தால் அப்படியே விட்டுருங்க. இப்போ வந்து பார்த்துங்க தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வந்து ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இப்போ கொதிச்சிருக்கு. இது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா கொதித்து நல்லா கறியெல்லாம் வெந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் கிரேவி டைப்பில் சூப்பராக ரெடி ஆயிரும். இதே மெத்தடில் நீங்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் குழம்பு டைப்பில் வேணும்னா கொஞ்சோண்டு தேங்காய் மட்டும் நீங்கள் அரைச்சி ஊற்றுனீங்கன்னு சொல்லி சொன்னீங்கன்னா அதை வந்து குழம்பா வச்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா தண்ணி வத்திருச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா தண்ணி வற்றட்டும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக தண்ணி வற்றி நல்லா சூப்பராக உங்களுக்கு சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆகிட்டுருக்குது. இந்த கிரேவி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இப்போ சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இது எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.